இனி செருப்பு போறது கிடையாது. திமுக ஆட்சியிலிருந்து வெளியே போற வரைக்கும் வெறுங்கால். மாநில தலைவர் சொல்லிய பிறகு இன்னைக்கு அவர் வாங்கி கொடுத்த செருப்பை நான் மேடையில போட்டுக்கிட்டேன்.
திமுகவை தோற்கடித்த பிறகே செருப்பு அணிவேன் என்று சொன்ன திரு அண்ணாமலை அவர்களே, அப்படியானால் உங்கள் வாழ்நாளில் இனி செருப்பு அணிய முடியாது. திமுக ஆட்சியை அகற்றி விடுவோம் என்று சொல்கிற திரு நயினார் அவர்களே, உங்களால் உங்கள் கூட்டணி கட்சிகளையே தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? கரூர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி தலைமையில் அதிமுகவின் கோட்டை, பாஜகவின் ஓட்டு வங்கி என்று சொல்லப்படும் கொங்கு பகுதிகளில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பாசிச பாஜக வெளியுறவு கொள்கைக்கு எதிராக மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. அதிமுக பாஜகவின் சாயம் வெளுத்து விட்டது. உங்களின் போலி விளம்பரங்களை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். 2026 தேர்தலில் தளபதி மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக மாபெரும் வெற்றி பெறும்.
வேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.